அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித நோன்பின் நன்மை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1904 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மில் பலர் புனிதமான ரமலான் மாதத்தை வெறும் பசியாக, தாகமாக, ஏக்கமாக, ஏன் அலட்சியமாக கூட கடந்து விடுவது உண்டு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஆன்மாவுக்கு பலன் தந்து அல்லாஹுவை நெருங்க வைக்கும் அற்புதமான நோன்பு, அதனை ஒரு பயனாளியின் பார்வையில் பல்வேறு கோணங்களிலே பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்விற்கு ஏற்றம் தருகின்ற தோற்றங்கள் தான். பசியும் தாகமும் பிரிவுமா கொண்டாட்டம் என்ற கேள்வி எழலாம். இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கினேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 3 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பாருலகெங்கும் பரவி ஒளி வீசும் நம்முடைய பரிசுத்தமான மார்க்கம், இந்த பரந்த சாம்ராஜ்யத்தின் சட்டத்திட்டங்கள் அடங்கிய பரிபூரண வேதம் முழுமையும் லவ்ஹுல் மஹ்ஃபூலில் இருந்து இறக்கி அருளப்பட்ட 1000 மாதங்களை விட சிறந்தது ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் கொண்டாட்ட காலம்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. ஒரு நாட்டின் அரசாங்கம் உருவான சுதந்திர தின, குடியரசு தின விழாக்களில் வெறும் கொண்டாட்டம் மட்டுமாயிருக்கும். அத்துடன் அந்நிய நாட்டு அதிபதிகளின் முன்னிலையிலே நம் நாட்டு இராணுவ பலத்தை உணர்த்துவதற்கு வீரர்களுடைய அணிவகுப்பு, இராணுவ பயிற்சிகளின் கண்காட்சிகள் இடம்பெறுகிறதே, இதெல்லாம் எதற்காக என்று நாம் சிந்தித்திருக்கின்றோமா? சுதந்திரமும் குடியரசுரிமையும் நீடிக்க வேடிக்கையோடு கட்டுப்பாடான பயிற்சிகளும் வேண்டும். நம் வலிமையும் இந்த தருணத்திலே வெளிப்படுத்த வேண்டும்.
அதேபோன்று பாதுகாப்பு கலை கற்றுத்தருகின்ற எத்தனையோ கல்வி நிலையங்கள் உலகத்தில் இருக்கின்றன. அவற்றில் ஆபத்துக்கான சூழ்நிலைகளை செயற்கையாக ஏற்படுத்தி அதை சமாளிக்கும் முறையை கற்றுத்தருவார்கள். அதுபோன்று தேர்வுக்காக இந்த உலகம் வந்த நாம் நமக்கு வருகின்ற ஆபத்துக்களை உணர்ந்து அவற்றை விட்டு நம்மை காத்துக்கொள்ள அற்புதமான பயிற்சி சூழலை இந்த நோன்பு அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். வெளிரங்கமான எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தான் உள்ளிருந்து வழிகெடுக்கும் ஆன்மா ஆகிய இந்த இரண்டு எதிரிகளை விட்டு தடுத்து காப்பதற்காக கட்டுப்பாடு, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகிய நற்பண்புகள் இந்த நோன்பின் மூலம் பயிற்றுவிக்கப்படுகிறது. தன்னுடைய குடிமக்கள் நோயின்றி ஆரோக்கிய வாழ்வு வாழவும், தொற்று நோய்கள் பரவும் அபாய காலத்தில் தடுப்பு முறைகளை வலியுறுத்தி மருந்துகள் கொடுத்து பாதுகாக்கவும் அரசாங்கம் ஒவ்வொரு ஊரிலேயும் சுகாதார மையங்கள் ஏற்படுத்துவதுண்டு. நோன்பு ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஆண்டுக்கு ஒரு முறை ஆரோக்கியம் வழங்க அல்லாஹ் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சுகாதார மையமாகத்தான் பார்க்கப்படுகிறது. உணவை அரைத்து அரைத்து களைத்து போன நம்முடைய ஜீரண மண்டலம் நோன்பினால் புத்துயிரடைகிறது. புற்றுநோய் செல்கள் தானாக அழிந்து போக நோன்பு மிகப்பெரிய காரணமாக அமைகிறது. இப்படி எத்தனையோ ஆரோக்கிய சூழ்நிலைகளை இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதுவெல்லாம் வெளிப்படையாக உண்டானது. ஆனால் உள்ரங்கத்திலே அதற்குண்டான கூலி அல்லாஹுவால் வழங்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய நோன்புகளை அங்கீகரித்து நிரப்பமான கூலியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.